விஜய் டிவியில் ஒளிபரப்பான சூப்பர் சிங்கர் ஜூனியர் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு எபிசோடுகளை கடந்து கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி தான் பிரம்மாண்டமாக ஃபைனல் நடந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடந்துச்சு. இதில் ஆறு பேர் வந்து ஃபைனலிஸ்ட்டாக வந்து செலக்ட் பண்ணப்பட்டாங்க. கிருத்திக், அனுஷியா, பூவையார், சின்மயி ஆகிய நாலு பேரும் பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஃபைனலிஸ்ட்டாக இருந்தாங்க. வைல்ட் கார்டு மூலம் ரெண்டு பேர் வந்தாங்க. அது யார் அப்படின்னா அஹானா, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சிங்கர் சூர்யா. இவங்க ரெண்டு பேரும் வைல்ட் கார்டு மூலமாக வந்தாங்க. ஸோ ஆறு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரவுண்ட் இருந்துச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டைரக்ட் செலெக்ஷன், அங்கேயே வந்து பெர்ஃபார்ம் பண்ணி ஓட் மூலம் வந்து செலக்ட் பண்ணுறதா அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ செலக்ட் பண்ணும்போது ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணும்போது கிருத்திக் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ், அவங்களுக்கு வந்து ஃபிஃப்டி லேக்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ செகண்ட் யாருக்கு போகும் அப்படின்னா எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து அனுஷியாவை தான், சிங்கர் அனுஷியா. அந்த பேபி வந்து ரொம்பவே நல்லா வந்து பாடக்கூடிய திறமை உள்ளவங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது வந்து சூர்யாவுக்கு தரப்பட்டுச்சு. சரி ஓகே தேர்டாவது வருவாங்க அப்படின்னு பார்த்தா தேர்டு பார்த்தீங்கன்னா பூவையாருக்கு பத்து லட்சம் ரொக்க பரிசு அப்படின்னு சொல்லி மூணு பேருமே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆக மொத்தத்தில் அனுஷியா, அஹானா யாருக்குமே எதுவுமே கிடைக்கல. ஸோ சோஷியல் மீடியாவில் வந்து விஜய் டெலிவிஷன் வந்து இந்த வின்னர்ஸ் லிஸ்ட்டை அனௌன்ஸ் பண்ணும்போது எல்லாருமே கமெண்ட் பண்ணது என்ன அப்படின்னா கிருத்திக் வந்து பாராட்டு தெரிவிச்சிருந்தாங்க. ஓகே அவர் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்தது வந்து அவருக்கு டிசர்வ் தான், அவர் ஓகே அப்படின்ட்டாங்க. ஆனால் செகண்ட் அண்ட் தேர்ட் பிளேஸ்ல ஏன் அனுஷியா வரல, அனுஷியா வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் காட்டிலும் நல்லா பாடக்கூடியவங்க, ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருக்கான கொஷினும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கொஷின் வந்துச்சு, ஜெயிச்ச மூணு பேருமே பார்த்தீங்கன்னா மேல் சிங்கர் தான், ஏன் ஃபீமேலுக்கு ஏன் பாட முடியலையா, அவங்களுக்கு ஈக்குவலாக தானே அவங்களும் பாடினாங்க, இது வந்து தப்பான ஜட்ஜ்மெண்ட், இது வந்து நீங்கள் தப்பான ரிசல்ட், ஃபேக் ரிசல்ட், ஏமாத்திட்டீங்க அப்படி இப்படின்னு நிறைய வந்து கமெண்ட்டை வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வின்னர்ஸ் லிஸ்ட் வந்து நம்ம சேனலில் போடும்போது கூட நிறைய பேர் வந்து அனுஷியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி தான் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து அனுஷியா தான் இதுக்கு டிசர்வ் அப்படின்னு சொல்லிட்டு அனுஷியாவுக்கு ஃபர்ஸ்ட் டைட்டிலே நீங்கள் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லி சிலர் சொல்கிறாங்க. இன்னும் சிலர் வந்து மூணு இடத்துல ஏன் அனுஷியா ஒரு இடத்துல கூட வரல, அட்லீஸ்ட் தேர்ட் பிளேஸாவது நீங்கள் கொடுத்துருக்கலாம், எதுக்காக நீங்கள் பூவையார் அண்ட் சூர்யாவை வந்து செலக்ட் பண்ணீங்க, அவங்களும் நல்லா பாடக்கூடியவங்க தான், இருந்தாலும் அனுஷியாவை கம்பேர் பண்ணும்போது அவங்களோட வாய்ஸே வந்து தனித்துவமானது, அவங்களோட வாய்ஸ்க்கு ஏன் வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப விளாசியிருக்காங்க கமெண்ட் மூலம். இது பற்றி விஜய் டெலிவிஷன் வந்து இப்போதைக்கு நாங்கள் எந்த கருத்துமே சொல்ல முடியாது, பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி விட்டுட்டாங்க. ஸோ மொத்தத்தில் ஃபைனலிஸ்ட் எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணியாச்சு. இருந்தாலும் உண்மையான திறமைக்கு என்றைக்குமே ஒரு மதிப்பு இருக்கும். ஸோ அனுஷியா, அகானா யாராக இருக்கட்டும் ஃப்யூச்சரில் நிச்சயமாக கண்டிப்பாக அவங்களோட இடத்த பிடிப்பாங்க அப்படிங்கிறதே நம்ம நம்பலாம். மொத்தத்தில் எந்த ஒரு ரியாலிட்டி ஷோ வந்தாலும் அதுக்கு ரிசல்ட் வரும்போது கண்டிப்பாக ஃபேக் ரிசல்ட், இதுக்கு அப்போஸ் பண்ணி ஒருத்தவங்க கண்டிப்பாக பேசிக்கிட்டே இருக்காங்க. இது விஜய் டிவி மேலே உள்ள தப்பா இல்லை நம்மளோட பார்வையில் இந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறது தெரியலை. மொத்தத்தில் ஒவ்வொரு தடவையும் கான்ட்ரவர்சியாக வந்துக்கிட்டே தான் இருக்குது விஜய் டிவியோட ரிசல்ட்டு. நீங்கள் இந்த ரிசல்ட் கரெக்டாக இல்லை தப்பாக தான் செலக்ட் பண்ணியிருக்காங்களா, எந்த விதத்தில் செலக்ட் பண்ணாங்க அப்படின்ட்டு உங்களோட கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.